இயேசுவின் சிந்தையை தரிப்போம், நேசமோடவர் அன்பில் களிப்போம். இயேசுவின்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகமம் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள், அவன் தகப்பனும் அவன் சொன்னதை மனதிலே வைத்துக் கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் வாசித்து கேட்டதானே இந்த வேத பகுதியானது, அதாவது இந்த ஆதியாகமம் புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்துக்குள்ளாய் நாம் கடந்து வருகிறதான பொழுது, யாக்கோபு தன்னுடைய முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்தபடியினால் இந்த யாக்கோபு தன்னுடைய குமாரர்கள் பிள்ளைகள் எல்லாரிலும் மிகவும் அதிகமாக யோசேப்பை நேசித்தார். யோசேப்புக்கு பல வர்ணமான அங்கியை செய்வித்தார். ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள் தான், ஆனால் அவர்களுக்குள் பொறாமை காணப்பட்டது. நாம் மிகவும் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும், இந்த பொறாமை எங்கிருந்து யார் மூலமாக வருகிறது என்று சொல்லி தேவனுடைய ஜனங்கள் மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் வாஞ்சிக்கிறேன். பரிசுத்த வேதாகமத்தை நாம் தியானம் செய்கிறதான பொழுது ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், காயினும் ஆபேலும் சகோதரர்கள்தான். ஆனால் காயின் தன்னுடைய சகோதரனாகிய ஆபேல் மீது கோபம் கொண்டு அவனை கொலை செய்தான். சவுல் தன்னை விட தாவீதை எல்லாரும் புகழ்ந்தார்கள் என்பதற்காக தாவீதின் மீது பொறாமை கொண்டான். அப்படியானால் இந்த பொறாமை எங்கிருந்து தோன்றினது? இது பிசாசினால் தோன்றின ஒரு காரியம். அதாவது தான் பெறாததை மனிதன் பெற்றுக்கொண்டான் என்று எண்ணுகிறதான பொழுது பொறாமை கொண்டு ஆதாமையும் ஏவாளையும் தோட்டத்தையே விட்டு தேவன் துரத்திவிடும் நிலைக்கு அவன் செயல்பட்டான். எனவே தேவனுடைய பிள்ளைகள் சாத்தானுடைய அந்த சகல விதமான தந்திரங்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எச்சரிக்கையாக இருப்பது மாத்திரமல்ல, தங்களைத்தாமே நம்மைத்தாமே நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். யோசேப்பின் மீது தகப்பனுடைய அன்பு இருப்பதை கண்ட சகோதரர்கள் அவனை கொலை செய்யும்படியான திட்டங்களை தங்களுக்குள் வளர்த்து வந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட இந்த பொறாமை கொண்ட எண்ணம், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நான் இவ்வாறாக ஒரு சம்பவத்தை வாசித்தேன். ஒரு முறை ஒரு ஜெப வீரன், ஆண்டவரே எனக்கு தேவைகள் உண்டு என்று சொல்லி அவன் தேவ சமூகத்திலே அவன் ஜெபிக்கிறான். நாட்கள் கடந்தன. ஒரு நாள் ஆண்டவர் அவன் முன்பாக தோன்றி, மகனே உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்டார்.
அவன், ஆண்டவரே, எனக்கு அநேக தேவைகள் இருக்கிறது, எனவே நாளை வாருங்கள், எல்லாவற்றையும் நான் எழுதி தருகிறேன் என்று சொல்லி அவன் கடவுளிடம் அவன் சொன்னான். ஆண்டவர் சரி என்று அடுத்த நாள் அவன் ஜெபித்துக் கொண்டிருக்கிறதான பொழுது கடவுள் வந்து, மகனே, உனக்கு என்ன வேண்டும், நான் வந்திருக்கிறேன், உன்னுடைய தேவைகள் என்ன என்று சொல்லி கேட்ட பொழுது எல்லாவற்றையும் சொல் என்று சொல்லி அவர் சொன்னார். ஆனால் ஒரு நிபந்தனை, உனக்கு என்ன தருகிறேனோ அதை உன் அயல் வீட்டுக்காரனுக்கும் நான் ரெட்டிப்பாக கொடுப்பேன் என்று சொல்லி கடவுள் சொன்னார். உடனே அந்த ஜெப வீரன், ஆண்டவரே, இன்னும் 2 நாள் கழித்து நீங்கள் வாருங்கள் என்றான். ஆண்டவர் 2 நாள் கழித்து அவனுடைய அந்த ஜெப வீடிலே அவர் கடந்து வந்த பொழுது, மகனே, என்ன வேண்டும் என்று சொல்லி கேட்டார். உடனே அவன், ஆண்டவரே, என் ஒற்றை கண்ணை குருடாக்கி விடுங்கள் என்று சொன்னானா. காரணம், தனக்கு ஒரு கண் போனாலும் பரவாயில்லை, மற்றவனுக்கு 2 கண்ணுமே போகுமே என்கிறதான சிந்தனை கொண்டவனாக அவன் அப்படி சொன்னான். எப்படி இந்த ஜெப வீரனுடைய மனநிலை காணப்படுகிறது என்று சொல்லி பாருங்கள். இந்த கண்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் ஜெபிக்கிறோம். நம்முடைய மனநிலை எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? நம்முடைய எதிராளியான பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று சொட்டி வகை தேடி சுட்டி கொண்டிருக்கிறான். எனவே விழித்திருந்து அவன் கிரிகைகளுக்கு இடம் கொடுக்காதவர்களாக நாம் எதிர்த்து நிற்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவரிலிருந்து அந்த கிருபைகளையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோமா? நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பொறாமை கொண்ட எண்ணங்கள் காணப்படுகிறதா? அயல் வீட்டுக்காரனை குறித்து பொறாமை கொண்டு காணப்படுகிறோமா? நம்முடைய கூட பிறந்த சகோதரர்களை நினைத்து பொறாமை கொண்டு காணப்படுகிறோமா? நம்முடைய உடன் ஊழியர்களை மீது பொறாமை கொண்டு காணப்படுகிறோமா? அப்படிப்பட்ட எண்ணம் இருக்குமானால் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலுக்கு பதில் தர மாட்டார். நாம் எப்பொழுதும் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை தரித்தவர்களாக, எப்பொழுதும் அவர் முகத்தை மாத்திரம் நோக்கிக் கொண்டு தாழ்மையின் அடையாளத்தை அணிந்தவர்களாக அவருக்கு பிரியமாய் வாழ தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தையில கேட்ட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பொறாமை என்கிற அப்படிப்பட்ட ஒரு குணம், ஒரு எண்ணம் எல்லாருடைய வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாக நீர் மாற்றி போடுவீராக. ஒரு நாளும் இப்படிப்பட்ட மாம்சத்தின் கிரியைகள் உண்டாகாதபடி பரிசுத்த ஆவியான நீ ஒவ்வொருவரும் வேலையெடுத்து பாதுகாக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு நாட்களும் கிறிஸ்து இயேசுவிலிருந்து சிந்தையினால் தரிக்கப்பட்டவர்களாக உம்மை மாத்திரம் பார்த்து கொண்டு உமக்கண்டு வாழ அர்ப்பணிக்க தாழ்த்த கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
சுத்த இதயத்தை சுதந்தரமாக்கி நித்திய வாழ்வதை நினைவதிலாக்கி. சத்திய வேதம் சர்வாயுதமாக்கி கர்த்தரை பார்த்து நடப்போம், இயேசுவின் சிந்தையை தரிப்போம்.